அத்திற்கு ஸ்தோத்திரம் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த தேவனின் வார்த்தை வெளிப்படும் நேரம் தேவச்சேதியின் தலைப்பு சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பார் என் அன்பு சகோதரனே சகோதரியே இந்த நாளில் கூட பாருங்க நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் சோர்வுகள் காணப்படுது எவ்வளோதான் நம்ம தேவ சமூகத்தில் போயிட்டு ஜிபித்தாலும் வேதத்தை வாசித்தாலும் தேவாலயத்தில் போய் காத்திருந்தாலும் நிறைய நேரங்களில் விசுவாசமான வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருப்போம் யூடியூப்ல கேட்டுன்னு இருப்போம் ரீல்ஸ்ல கேட்டுன்னு இருப்போம் இந்த மாதிரி நிறைய இடங்களில் தேவனுடைய வார்த்தைகள் நம்ம கேட்டு விட்டுட்டு இருப்போம் வேதாகமத்துல படித்து கொண்டிருப்போம் எத்தனை வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வந்தாலும் அத்தனை நேரங்கள் நம்ம என்ன பண்ணுறோம் நிறைய நேரத்தில் சோர்ந்து போயிட்டு சோர்ந்து போயிட்டு என்ன பண்றோம் நிறைய நேரத்தில் காணப்படுகிறோம் ஆகவே தான் தேவன் என்ன பண்றாருன்னா சோர்ந்து போகிறவனுக்கு நான் என்ன பண்ணுவேன் பலன் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார் ஹலீலூயா ஆகவேதான் ஏசையாவின் புஸ்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசதத்தை வாசிக்கும் பொழுது சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் ஹலிலோயா அன்பு தேவ பிள்ளைகளை எங்க ரொம்ப அழகா எழுதப்பட்டிருக்கு சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை என்ன பண்றாராம் பெருக செய்கிறார் அலையூயா இப்ப பாருங்க நம்முடைய தேவன் நம்மை சோர்வுக்குள்ளாக கொண்டு போகிற தேவன் அல்ல அந்த சோர்விலிருந்து நமக்கு என்ன பண்ணுவாராம் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு தேவன் ஹலெலூயா இப்ப பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில தேவனாகிய கத்தர் உங்களுடைய சோர்வுகளை மாற்ற வேண்டுமானால் நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்ன செய்யணும்னு சொன்னா தேவ சமூகத்துல போய் தேவனை நோக்கி பார்க்கக்கூடியவர்களா இருக்க வேண்டும் அன்பு தேவ பிள்ளைகளே நிறைய நேரங்கள் அந்த தேவன் தாங்க நோக்கி பார்க்கறேன் தேவனை சமூகத்துல தாங்க ஜெபித்து கொண்டிருக்கிறேன் அவருடைய வார்த்தைகள் தாங்க பிடித்து கொண்டிருக்கிறேன் ஆனாலும் என் வாழ்க்கை என்ன பண்ணுது சோர்வுகள் மாறவே மாட்டேந்து ஒரு சின்ன பிரச்சனையை பார்த்த உடனே நான் இது எனக்கு உடனே சோர்ந்து போயிடுறாங்க அதால தாங்க என்னால் எதுவுமே செய்ய முடியும் என்னால் எழும்பவே முடியலன்னு சொல்றீங்களா இன்றைக்கு கூட பாருங்க ஆண்டு சொல்றாரு சோர்ந்து போகிறவனுக்கு என்ன பண்ணுவாராம் பலன் கொடுப்பேன் என்று சொல்லுகிறார் அழில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையில கூட என்ன காரியத்தில் நீங்கள் சோர்ந்து போய் காணப்படுறீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறங்க இந்த நாளில் கூட பாருங்க என்னுடைய வாழ்க்கையில திருமணமாகி எனக்கு இத்தனை ஆண்டுகள் ஆயிடுச்சு என்ன கூட எனக்கு பிள்ளை பிறக்கலன்னு சொல்லிட்டு ஒரு வேலை சோர்வுகளோடு இருக்கிறீங்களா நிறைய பேர் பாருங்க வியாதியின் நேரத்துல என்னுடைய வாழ்க்கையில இந்த வியாதி நீங்கவே மாட்டேந்துங்க ஒரு சிலர் சொல்லுவாங்க என்னுடைய பத்து வருஷமா இந்த பயணத்தோடு இருக்கிறாங்க பதினஞ்சு வருஷமா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பாருங்க இப்படிப்பட்ட நிறைய பலவீனங்களை குறித்து இந்த பலவீனம் உங்க நீங்கவே மாட்டேன் சோர்ந்து போய் காணப்படுறீங்களா உங்களை பார்த்தான் கத்த சொல்றாரு நான் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுப்பேன் ஹலை லூயா ஒரு சிலர் பாருங்க கடன் பிரச்சனை நிமித்தமாய் சோர்வுக்குள்ள கடந்து போயிருப்பீங்க என் கடனே மாற மாட்டேன்ங்க எவ்வளவுதான் நான் பிரயாசப்பட்டு கடனை அடைக்க நான் பிரயாசப்பட்டாலும் என் கடன் என்ன பண்ண மாட்டேன் நீங்க மாட்டேன் இன்னும் கடன் அதிகரித்து கொண்டேதான் இருக்கிறது என்று சொல்றீங்களா ஒருவேளை வேலைக்காக எதிர்பார்த்து எதிர்பார்த்து அந்த கவர்மெண்ட் வேலை கிடைக்கலங்கன்னு சொல்லிட்டு ஒருவேளை சோர்ந்து போற நிலைமையில காணப்படுறீங்களா உங்களை பார்த்து தான் கத்த சொல்றது நான் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து ஹலிலூயா இன்றைக்கு உங்களுக்கு தேவன் என்ன பண்ண போறாராம் பலன் கொடுக்கக்கூடியவரா இருக்க போகிற ஹலிலூயா ஆகவே தான் சொல்றாரு நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமா இருக்குமாம் அவை எல்லாவற்றிலும் நின்று கத்தரவனை விடுவிப்பாராம் ஹலிலூயா தேவ பிள்ளைகளே இன்றைக்கு தேவன் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார் நீங்கள் ஒவ்வொருத்தரும் யாருன்னு சொன்னால் நீதிமான்கள் உங்களுடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வரும் நிறைய நெருக்கங்கள் வரும் நிறைய போராட்டங்கள் கஷ்டங்கள் வரும் ஆகவே தான் மோச சொல்றாரு தேவரீர் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக என்ன பண்ணுங்க எங்களை மகிழ்ச்சி என்று சொல்றாரு அலையிலுயா அப்ப பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில சோர்வுகள் வரும் பொழுது பிரச்சனைகள் வரும் பொழுது அதற்கு தேவன் என்ன பண்ணுவாராம் ரெட்டிப்பான ஒரு ஆசிரமத்தை வைத்து காத்து கொண்டிருக்கிறார் ஆகவே சோர்ந்து போகாதீங்க உங்களுக்கு தேவன் பலன் கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார் ஒரு நாள் பாருங்க பவுல் என்ன பண்றாருன்னா தேவ சமூகத்துல போயிட்டு என்ன பண்ண தன்னுடைய பலனத்தின் நிமித்தமாய் ஆண்டு நோக்கி மூன்று தடவை என்ன பண்றாரு ஜெபிக்கிறார் அப்போ ஆண்டு சொல்றேன் உன் பலவீனத்தில் என் பல என்ன பண்ணும் பூர்ணமாய் விளங்கும் என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்ற பிள்ளைகளே நீங்கள் உங்கள் பலவீன நேரங்கள்ல உங்கள் பிரச்சனைகள் நேரங்கள்ல தேவன் உங்களோடு கூட என்ன பண்ணுவார் பேசக்கூடியவராக இருக்கிறார் அந்த வார்த்தைகளை கேட்ட உடனே நீங்க என்ன பண்ணும் உங்களை பலப்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் ஹலெலூயா இப்ப பாருங்க தேவன் சொல்றாரு இன்றைக்கு உங்க வாழ்க்கையில என்ன விதமான பிரச்சனைகள் என்ன விதமான போராட்டங்கள் என்ன விதமான நிந்தை பிரச்சனைகள் என்ன விதமான அவமானங்கள் உங்கள் வாழ்க்கையில சூழ்ந்து கொண்டிருக்கிறது அதன் மத்தியில கத்தர் சொல்றாரு நான் உனக்கு பலன் கொடுப்பேன் ஹலிலூயா அதாவது சொல்றாரு உன் பலவீனத்துல என் பலன் பூர்ணமாய் விளங்கும் ஹலிலூயா தேவ பிள்ளைகளே நமக்கு ஒரு பலத்தை தர வல்லவரா இருக்கிறார் ஹலிலூயா வே சோர்ந்து போய் நின்று கொண்டிருக்காருங்க உங்களுக்கு சத்துவத்தையும் தேவன் தருவாராம் ஹாலேலூயா ஒரு நாள் பாருங்க எளியா தீர்க்கதரிசி நம்மை போல் என்ன பண்றாரு ஒரு பாடுள்ள மனுஷன்தாங்க பாருங்க எளியா என்ன பண்றாரு பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக போயிட்டு சவால் விட்டு என்ன பண்றாரு கர்த்த தெய்வமானால் கத்தரை கர்த்தரை பணிந்து கொள்ளுங்கள் பாகால் தெய்வம் ஆனால் பாகலை பணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு சவால் விட்டு என்ன பண்றாரு ஒரு காலையை வைத்து என்ன பண்றாங்க வானத்திலிருந்து அக்கினி இறக்கி எந்த தெய்வம் வந்தா பண்ணுறது அந்த பச்சைத்து போடுதோ அதுதான் மெய்யான தெய்வம் என்று சொல்லி என்ன பண்றாரு ஒரு சவால் விடு நான் நானூற்றி ஐம்பது பாகல் தீர்க்கதரிசிகள் நானூறு தொப்பு விற்கிற பாருங்க மொத்தம் எட்நூத்தி ஐம்பது பேருக்கு முன்பாக என்ன பண்றாரு ஒரே ஒரு மனுஷன் சவால் விட்டு நிற்கிறாரு அத்தனை பேருக்கு மத்தியில் என்ன பண்றாருனா எலியா தீர்க்கதரிசி அவங்க கூப்பிட்றாங்க வர எந்த தெய்வமும் வரவே இல்லை ஆனால் எலியா தீர்க்கதரிசி போய் சொல்றாரு அந்தவரே என்னை கேட்டதிலும் கத்தாவே என்னை கேட்டர்லன்னு சொன்ன மாத்திரத்தில் பாருங்க வானத்திலிருந்து அக்கினி இறங்கி வந்து அங்கேருந்த காலை அங்கேருந்த இருந்த தண்ணி தின பண்ணிச்சா நக்கி போட்டு போயிடுச்சு ஹலை அப்படி தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் எழும்பின ஒரு ம மனுஷன்தான் எலியா தீர்க்கதரிசி ஆனால் அவருடைய வாழ்க்கையில ஒரு சோர்வு இதை கேள்விப்பட்ட இயேசுபேல் என்ன பண்றாங்க எங்களுடைய தீர்க்கதரிசிகளை கொன்று போட்ட நீ என்ன செஞ்சு அதுக்கு பதிலா உனக்கு என்ன பண்ணும் செய்யப்படும் சொல்லிட்டு உன் தலை என்ன பண்ணும் எடுத்துருவோன்னு சொல்லிட்டு சொன்ன மாத்திரத்துல பாருங்க இவர் என்ன பண்றாரு பயந்து போயிட்டு ஒரு சூறை செடியின் கீழே போயிட்டு என்ன பண்றாரு படுத்துக்கொண்டு போதும் கத்தாவே என் பிதாக்களை பார்க்கல நான் என்ன பண்ணுவேன் நல்லவன் கிடையாதுப்பா என் ஜீவனை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு சூறை செடியின் கீழே போய் படுத்துக்கொண்டு என்ன பண்றாரு சோர்ந்து போன நிலைமையில காணப்படுறாரு ஹலை லூயா படுத்து கொண்டிருக்கிறார் அப்ப பாருங்க தூதன் வராரு சுட சுட என்ன பண்றாரு அப்பத்தை எடுத்து தழையில சுடப்பட்ட அப்பத்தை எடுத்து என்ன பண்றாரு கொண்டு வந்து வயிற்று தண்ணீர் வைத்து என்ன பண்றாரு தட்டி எழுப்பி இதை சாப்பிடு நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரம்னு சொல்றாரு அப்ப பாருங்க நம்மளுடைய வாழ்க்கையில சோர்வுகள் வரும் பொழுது நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்றோம்னா இனி என் வாழ்க்கை எனக்கு தேவையே இல்லைங்க இனி நான் செத்து போனா நல்லா இருக்கோங்கன்னு சொல்லிட்டு யோசித்துக் கொண்டிருக்கிறீங்களா இன்றைக்கு பாருங்க அன்றைக்கு எலியா இப்படிதாங்க சோர்ந்து போன நிலைமையில காணப்படுறாரு 보ो त 다베 என் ஜீவனை எடுத்துக்கொள்ளுங்கன்னு சொல்கிறாரு ஆனால் தெய்வம் பாருங்க அவருடைய ஜீவனை எடுக்கிற தேவன் அல்ல அவருக்கு சோர்வுக்கு பதிலாக பலத்தை கொடுக்கிற ஒரு தேவனாக இருக்கிறார் ஹலில் உய்யா முதல் தரம் சாப்பிட்டு படுத்து தூங்கிட்டார் திரும்ப என்ன பண்ணுறாரு வந்து தட்டி எழுப்பி அவருக்கு என்ன பண்ணுறாரு அப்பத்தை தண்ணீரை கொடுத்து சாப்பிட்டு கடந்து போகும்படிக்கு கத்தை செய்தார் அந்த பலத்தில் நாற்பது நாள் என்ன பண்ணுறாரு நடந்து போயிட்டு அந்த ஊழியத்தை செய்யக்கூடிய ஒரு மகனாய் மாறினார் ஹலிலூயா தேவ பிள்ளைகளே நமக்கு கூட சோர்வை நீக்கக்கூடிய ஒரு தேவன் இருக்கிறார் அவர் எங்க இருக்கார் தெரியுமா உங்க அருகாமையில் தான் இருக்கிறார் உங்களை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார் நீங்க எந்த சூழ்நிலையில இன்னைக்கு பலவீனப்பட்டு காணப்படுறீங்க எந்த இடத்துல நீங்க சோர்ந்து போய் காணப்படுறீங்க அந்த பிரச்சனைகள் மத்தியில் அதை மாற்றுவதற்காக ஒரு தெய்வம் உங்கள் அருகாமையில் இருக்கிறார் உங்களை தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார் உங்களுக்காக தூதர்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறார் உங்களை சமாதானப்படுத்துவதற்காக உங்களுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வதற்காக உங்களுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுப்பதற்காக ஒரு தெய்வம் உங்கள் அருகாமையில உங்களை தட்டி எழுப்பி கொண்டிருக்கிறார் தேவ பிள்ளைகளை சோர்ந்து போகாதீங்க ஆகவே தான் சொல்ல நான் சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு என்ன பண்ணுவேன் சத்துவத்தை பெருக செய்வேன் என்று கத்த சொல்லுகிறார் ஆகவே தேவ பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையில சோர்வுகளை மாற்றுகிற தேவன் உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை மாற்றுகிற தேவன் உங்கள் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார் அலிலூயா அதை முதலாவது நீங்கள் தான் உணர்ந்து கொள்ள வேண்டும் நான் ஆராதிக்கிற என் தேவன் என் சோர்வுகளை என்ன பண்ணுவாரு மாற்றுவார் ஹா ஆகவே எங்களுடைய வாழ்க்கையில பாருங்க நிறைய சோர்வுக்குரிய காரியங்கள் வரும் இப்போ பாருங்கள் உடனே முழங்கால் படிக்கிட்டு கொஞ்சம் நேரம் கண்ணீர் வடித்து ஜெபித்து இசப்பா இப்படிப்பட்ட சோர்வுகளுக்கு நான் காணப்படுறேன் அந்தவரே ஊழியத்தின் நிமித்தமாக குடும்ப சூழ்நிலைகள் நிமித்தமாக இப்படிப்பட்ட சோர் சோர்வுகள் என் வாழ்க்கையில் காணப்படுதுன்னு சொல்லிவிட்டு தேவ சமூகத்தில் போயிட்டு விண்ணப்பத்தை வைக்கும் பொழுது உடனே தேவன் என்ன பண்ணுவார்னா ஒரு வார்த்தையை கொடுத்து தேற்றக்கூடியவராக இருப்பார் ஹலிலூயா அந்த வார்த்தை படித்த உடனே பாருங்கள் அந்த வார்த்தை படித்த உடனே எனக்குள்ளாக அந்த சோர்வெல்லாம் நீங்கி எப்பொழுதும் போல் என்ன பண்ணுவார் நார்மலாக ஆகும்படிக்கு கத்தற்கிருபை தருவார் லூயா

ஆகவே உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுக்கும் பலன் தருகிற ஒரு தேவன் ஆகார என்ன பண்றாங்க சாரல் என்ன பண்றாங்க வெளியே போன்னு சொல்றாங்க உங்க வீட்டு விட்டு என்ன பண்ண வெளியே போங்கன்னு சொல்லும் பொழுது பாருங்க அவங்க கணவர் என்ன பண்றாரு அதிகாலையில அந்த மகளுக்கு சாப்பாடும் தண்ணீரும் கொடுத்து அந்த மகனை கொடுத்து என்ன பண்றாங்க அனுப்பி விடுறாங்க ஆகார் தன்னந்தனியாக என்ன பண்ணுறாங்க போகிறாங்க வனாந்திரத்தில் போயிட்டு சுற்றி திரிகிறாங்க அங்கங்கே எங்கே போகிறது தெரியலையே ஆண்டவரே என் வாழ்க்கை இப்படியா காணப்படுதேப்பா என் வாழ்க்கையில் என் கணவரும் என்ன கைவிட்டாங்க என் ஆச்சியாரும் என்ன கைவிட்டாங்க இந்த பிள்ளை வேற சாக கிடக்குது தண்ணீர் இல்லாமல் நான் என்ன பண்ணுவேன் என்று சொல்லி அந்த பிள்ளை என்ன பண்ணுறாங்க ஒரு வனாந்திரத்தில் படுக்க வச்சு ஐம்பப்பாயிரம் தூரத்தில் போயிட்டு என்ன பண்ணுறாங்க ஓனு சத்தம் விட்டு கத்தி என்ன பண்ணுறாங்க அழுவுறாங்க கத்தர் பாருங்க ஆகாருடைய கண்ணீரை கேட்டு ஹூயா என் அன்பு தெய்வ பிள்ளைகளை ஆதியாகவும் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினெட்டாம் வாசனத்தை நான் வாசிக்கும் பொழுது நீ எழுந்து பிள்ளையை எடுத்துக்கொண்டு அவனை உன் கையினால் பிடித்து கொண்டு போ அவனை பெரிய ஜாதியாக்குவேன் ஹலே லூயா இப்போ பாருங்க ஆண்டவர் அன்றைக்கு ஆகாருக்கு என்ன பண்ணுறாரு அந்த சோர்விலிருந்து ஒரு விடுதலை கொடுத்தார் ஹலே லூயா இனி எங்களால் என்ன பண்ண முடியாது பிழைக்க முடியாது என் கணவரும் கைவிட்டாங்க நாச்சியாரும் கைவிட்டாங்க எனக்கு போகிறதுக்கு எந்த வழியும் இல்லை இந்த வனாந்திரத்தில் நாங்கள் செத்து தான் போகணும்னு நினைச்சாங்க பாருங்க அப்படிப்பட்ட சோர்வுகளுக்குள்ளாக கடந்து போன உடனே கர்த்தர் பாருங்க நீ எடுத்து என்ன பண்ண உன் பிள்ளையை தூக்கி கொண்டு போ நான் என்ன பண்றேன் உன் பிள்ளையை பெரிய ஜாதியாய் மாற்றுவேன் என்று சொல்றார் ஹலை லூயா தேவ பிள்ளைகளே இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில சோர்வுகள் வரும்பொழுது ஒரு தெய்வம் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார் நம்முடைய சோர்வுகளை நீக்குவதற்காக நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வதற்காக நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்குவதற்காக தான் சோர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில வருது அந்த சோர்வுகள் நேரத்தில் நீங்கள் சோர்ந்து போயிட்டு இனி நான் வாழ மாட்டேன் நான் செத்து போயிடுவேன் எனக்கு இந்த வாழ்க்கையே வேணான்னு சொல்லி நினைச்சு நினைச்சீங்கன்னு சொன்னா உங்களை கொண்டு கர்த்தர் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார் அலை லூயா அந்த சோர்வுகள் மத்தியில நீங்கள் எழும்பும் பொழுது இப்ப பாருங்க ஆகார்கிட்ட கிட்ட கர்த்தர் சொல்ல என்ன பண்ண பிள்ளைய எடுத்துக்கொண்டு போ திரும்பி போ சொல்லும்போது போது இவங்க போனாங்க கர்த்தர் அந்த பிள்ளையை ஆசிர்வதித்து பெரிய ஜாதியாய் மாற்றினார் அலை லூயா பாருங்க எலியா தீர்க்கதரிசி என்ன பண்றாரு சாப்பிட்டு என்ன பண்றாரு கடந்து போயிட்டே இருக்க நாற்பது நாளுங்க எந்த பலவினம் இல்லாதபடிக்கு அந்த பலத்துல அந்த சாப்பாட்டுடைய பலத்துல கடந்து போயிட்டே இருக்கிறார் அலை லூயா இப்ப பாருங்க சோர்வு சோர்வுகள் வரும் பொழுது நமக்கு ஒரு தெய்வம் இருக்கிறார் அந்த சோர்வுகளை கத்தர் மாற்றி நம்மை வாழ வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார் அலிலுயா அன்பு தெய்வ பிள்ளைகளை நம்முடைய வாழ்க்கையில கூட பாருங்க நாம் சோர்ந்து போகும் பொழுது தெய்வத்தை நோக்கி பார்க்க வேண்டும் யோனா பாருங்க மீனின் வயிற்றுக்குள்ள என்ன பண்றாரு கர்த்தரை நோக்கி பார்க்கிறாரு அந்தவரே இந்த நாற்றம் எடுத்த ஒரு வாழ்க்கையிலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா இந்த பாதாளத்திலேருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கப்பா நானோ வேணும் துதியின் சத்தத்தை என்ன பண்ணுவேன் துணிக்க பண்ணி என் தேவையுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தினார் பாருங்க எந்த இருல்ல இருந்தாரோ அந்த இருல்ல இருந்து தேவ என்ன பண்ணார் அவரை வெளியே கொண்டு வந்து ஹலலூயா அவரை சாட்சியா தேவன் நிறுத்தினார் ஹலலூயா அந்த சோர்வுக்குள்ள இருந்து தேவன் ஒரு விடுதலை கொடுத்தார் உங்களுடைய வாழ்க்கையில் கூட அப்படிப்பட்ட அற்புதங்கள் நடக்கணுமா நீங்க துதியின் சத்தத்தை துணிக்க பண்ணுங்க கர்த்தரை நோக்கி பாருங்க தேவ சமூகத்தில் என்ன பண்ணுங்க அவருடைய சமூகத்தை இன்னும் அண்டிக் சோர்வுகள் வரும் பொழுது தேவனை விட்டு பின்வாங்கி போகாதீங்க பிரச்சனைகள் வரும் பொழுது தேவனை தேட மாட்டாங்க ஆலயத்துக்கு போக மாட்டாங்க ஜெபிக்க மாட்டாங்க மாட்டாங்க வாசிக்க மாட்டேன் சொல்லாதீங்க சோர்வுகள் வரும்பொழுதுதான் நீங்கள் இன்னும் அதிகமாய் தேவனை நெருங்க வேண்டும் சோர்வுகள் வரும்பொழுதுதான் நீங்கள் இன்னும் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும் இன்னும் அதிகமாய் துதிக்க வேண்டும் இன்னும் அதிகமாய் தேவனுடைய பாதத்தில் காத்திருக்க வேண்டும் தேவன் நமக்கு பலனை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் ஹல்லேலூயா அவர் இளைப்படைந்தவனுக்கு என்ன பண்ணுவாராம் சமயத்துக்கு ஏற்ற வார்த்தை சொல்லும்படிக்கு கல்விமானின் ஆவை தருவேன் என்று சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையில சோர்வுகள் வரும்பொழுது நமக்கு சரியான வார்த்தைகளை கொடுத்து நம்மை தேற்றுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார் ஆகவே தேவ பிள்ளைகளே உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான சோர்வுகள் வந்தாலும் அதன் மத்தியில ஒரு தகப்பன் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார் எலியா சோர்ந்து போனாரு யோனா சோர்ந்து போனாரு ஆகார் சோர்ந்து போனாங்க அவர்களுக்கு தேவன் துணையாளராக இருந்து அவர்களை தேவன் தேற்றினது போல இன்றைக்கு உங்களையும் பார்க்கக்கூடிய ஒரு தேவன் அவர் இன்றைக்கும் நம் மத்தியில் உலாவிக் கொண்டிருக்கிறார் ஆகவே அவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த வல்லவராக இருக்கிறார் நம் யாவரும் இணைந்து ஜிபிப்போம் மகா இறக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அன்பின் தகப்பனே இந்த ஆசிர்வதிக்கப்பட்ட நல்ல நாளுக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளில் கூட ராஜா யாரெல்லாம் சோர்ந்து போன நிலைமையில் இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைடைய வாழ்க்கையில சோர்வுகள் எல்லாம் மாற்றி சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ பிள்ளைகளுக்கு தேவனின் இறக்கத்தை காண்பிக்க போதற்காய் தோத்துடும் ஐயா உங்க தயவுள்ள கரம் கூட இருக்கட்டும் ஆவியோ நிறுவனி நடத்தும் ஏசுவின் மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே ஆமேன் கத்தத்தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக காட் பிளஸ் யூ